வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் சென்னைக்குள் நுழைகிறதா அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம பார்த்தாகணும். ஏன்னா நமக்கு கடந்த 24 மணி நேரத்துல நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல வெளுத்து வாங்கி இருக்கிறது. அதனால பலரும் நிறைய பேர் இது என்ன மழை வந்துகிட்டே இருக்கு, சென்னை பக்கம்தான் ஒரு வேளை வருதா, ஏன்னா ஆந்திராவுக்கு போகுதுன்னு சொன்னாங்க, ஆனா சென்னையில மழை இப்படி விடாம வந்துகிட்டே இருக்கு, அப்போ வந்து சென்னை திருவள்ளூருக்குள்ளதான் இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் கடைசி நிமிஷத்துல வரப்போகுதா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதற்கான பதிலையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். தற்போது இந்த மோந்தா புயல் எங்க இருக்கு, எங்க கரையை கடக்கும், எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல கரையை கடக்கும், இதுவரைக்கும் சென்னையில எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா இதுதான் நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க, எவ்வளவு ப்ரோ நமக்கு வந்து மழை வந்து பதிவாயிருக்கு, விடிய விடிய மழை வந்திருக்கு, ஆனா எங்கதான் எவ்வளவு மழை வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா எல்லா தகவலையும் நம்ம சேகரித்து இப்போ உங்களுக்கு நம்ம வந்து சொல்ல போகிறோம். கடைசி வரைக்கும் மறக்காம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. இன்னும் நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. மறக்காம இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்த புயல் வாய்ப்புகள் நவம்பர் 13ஆம் தேதியில நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை பத்தி நம்ம நிறைய பேச போகிறோம். அதனால அடுத்தடுத்த தேதிகள் இந்த மோந்தா புயலோட நம்ம விட்டுற போறது கிடையாது. இப்போதான் நமக்கு நவம்பர் மாதமே வரப்போகுது. அப்போ நவம்பர் மற்றும் டிசம்பர்ல காத்திருக்கக்கூடிய புயல்கள் அதை குறித்து மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் காரணமாக 7 மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டுல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதுல 4 மாவட்டங்கள்ல சற்று வலுவான மழையும் ஒரு 3 மாவட்டங்கள்ல மிதமான மழையுமாக பதிவானதை நம்ம பார்த்தோம். டெல்டா தென் மாவட்டங்கள் பாதிப்புகள் இல்லைங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். ஆனா நம்ம வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்கள் தான் இந்த மோந்தா புயல் காரணமாக காற்று அடித்ததோ இல்லையோ மழை நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கனமழை எச்சரிக்கை இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்து வரும் மணி நேரங்கள்ல எப்படி இருக்கும்னா விட்டு விட்டு நமக்கு பரவலா நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகாலை முதல் நேற்று இரவு இன்று அதிகாலையில விடிய விடிய கனமழை வந்து பதிவாயிருக்கு. ஒரு சீரான நிலைமையிலே நமக்கு மழை வந்ததை பார்த்தோம். அதாவது ரொம்ப அதிகமாகவும் மழை இல்லாம ரொம்ப குறைவாகவும் மழை இல்லாம ஓரளவு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் இந்த 4 மாவட்டங்களை விடிய விடிய மழை வாய்ப்பு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. அதாவது ஒரு சாரல் மழை மற்றும் மிதமான மழையே விடாம விடிய விடிய நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் சென்னையில வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
குறிப்பா சென்னை பகுதிகள், வட சென்னையில நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது. குறிப்பா எண்ணூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிர கனமழை பொறுத்த வரைக்கும் விடிய விடிய பதிவானதை நம்ம பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய ஒரு மணி நேரத்திற்கும் இந்த மழை பொறுத்த வரைக்கும் நீடிக்க போகுது. எப்படி பார்த்தாலும் இன்று மாலைக்குள்ளாக நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரவு நள்ளிரவுல நமக்கு படிப்படியாக, அதாவது இன்று இரவு நள்ளிரவு முதல் நமக்கு முழுமையாக அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக திரும்பும். நாளைய தினங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், நாளை மறுநாள் பகல் நேரங்கள்ல கணிசமாக வெயில் வர ஆரம்பிச்சிரும் நண்பர்களே. அதனால இந்த புயல் பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலங்கள்ல கரையை கடக்கிறதுனால மிகவும் அதிக சேதங்கள், பாதிப்புகள் ஆந்திராவுல அதிகமா இருக்க போகுது. அடுத்தது அந்த காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்க வாய்ப்பு. அடுத்து வரக்கூடிய 2 மணி நேரங்கள் வரைக்கும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது மாலை நேரங்களுக்கு பிறகு ஒரு 4 மணி 5 மணிக்கு பிறகு அப்படியே கணிசமா அந்த மழை அப்படியே குறைகிறத நம்ம பார்க்க முடியும். இரவு நேரங்கள்ல முழுமையாக இந்த மழையினுடைய தீவிரம் முற்றிலுமாக குறைவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் விடிய விடிய பெய்த மழை எவ்வளவு மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறத இந்த வானிலை முடியும் போது சொல்றோம். அடுத்ததா மிதமான மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்துல சில இடங்கள்ல, அதாவது பகுதியாக அல்லது ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை மட்டும், அதாவது ரொம்ப கனமழையெல்லாம் இல்லாம பரவலாக அந்த மிதமான மழை மற்றும் வானம் ஓரளவு நல்ல மேகமூட்டமாக காணப்படும். மிதமான மழை மட்டுமே இந்த மாவட்டங்கள்ல தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்களில் மட்டுமே மிதமான மழையாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், அதாவது மயிலாடுதுறை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகள், மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் வானம் மேகமூட்டமும் லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திராவில் கரையை கடப்பதன் காரணமாக டெல்டாவிலும் தென் மாவட்டங்களிலும் மழை மிக குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தற்போதைய நிலவரப்படி இந்த புயல் எங்க தாங்க இருக்கு, எப்போ கரையை கடக்க போகுது, எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல கரையை கடக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதையும் பார்த்துடலாம். தற்போதைய நிலவரப்படி புயல் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவிற்கு அருகே மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்று இரவு, அதாவது இன்று இரவு நேரங்கள் மற்றும் எப்படி பார்த்தாலும் நாளை அதிகாலைக்குள், இரவு அதிகாலைக்குள்ள ஆந்திர மாநிலங்கள்ல கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மாலை நேரங்கள் 5 மணி மற்றும் 6 மணி போல கொஞ்சம் கொஞ்சமா அந்த கரையை தொற்றும், ஆந்திர கரையை தொட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே கரையை கடக்க தொடங்கி இன்று இரவுக்குள்ளாக அந்த புயலுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலங்கள்ல கரையை கடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை அந்த பகுதிகளில் ஏற்படுத்தும். ஏற்கனவே நமக்கு அங்க அதீத கனமழை பொறுத்தவரை ஆந்திர மாநிலங்கள்ல பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்து வரும் மணி நேரங்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள் பதிவாகும். காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று காக்கிநாடா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மச்சிலிப்பட்டினம், அதே மாதிரி விஜயவாடா, ஸ்ரீகாகுளம் போன்ற இடங்கள், விசாகப்பட்டினம் போன்ற இடங்களிலும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு. வடக்கு ஆந்திராவில் கனமுதல் மிக கனமழையும், தெற்கு ஆந்திராவில் மிக கனமழை முதல் அதி கனமழையும், குறிப்பா நெல்லூர், ஓங்கோல் இது போன்ற பகுதிகள், நெல்லூர், ஓங்கோல் போன்ற இடங்கள்லாம் அதிக பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக மழை பொழிவும் உறுதியாக இந்த ஆந்திர மாநிலங்கள்ல எதிர்பார்க்க முடியும். சரி, தமிழ்நாட்டுல எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதி, திருவள்ளூர் மாவட்டம் கடப்பாக்கம்ங்கிற பகுதிகளில் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அவ்வளோதானாங்க, விடிய விடிய மழை வந்துச்சு, 12 சென்டிமீட்டர் தான் வந்துச்சான்னு கேட்டிருந்தாங்க. அவ்வளவுதாங்க. நமக்கு வந்தது வந்து கனமழை இல்லை, ஓரளவு சீரான மழை பொழிவு விடிய விடிய பதிவானதுனால அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்துல கனமழை பொறுத்தவரை, அதாவது இது வந்து கனமுதல் மிக கனமழை திருவள்ளூர்ல, இதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் சென்னை திருவள்ளூர்ல அதிக மழை வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அதுதான் அந்த திருவள்ளூர் மாவட்டத்துல பாருங்க, 12 சென்டிமீட்டர் மழை பொழிவு ஒரே இரவுல, சும்மா வந்து ஒரு நாள் முழுவதும் இல்லை, விடிய விடிய பெய்த மழை பொறுத்த வரைக்கும் இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல பதிவாகி கடப்பாக்கம்ங்கிற இடத்துல 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. அடுத்து எண்ணூர், சென்னை எண்ணூர்ல வந்து 8 சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். அடுத்து வரும் மணி நேரங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு இருக்கு. இன்று மாலை நேரங்களுக்கு பிறகு சில இடங்கள் நமக்கு அப்படியே இயல்பு நிலை திரும்புகிறது நம்ம பார்க்க முடியும். நாளைய தினங்கள், அதாவது இன்று இரவு வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு தமிழ்நாட்டுல மழை கிடைச்சாலும் நாளை காலை மற்றும் அதிகாலை முதல் இயல்பு நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக திரும்ப ஆரம்பிச்சிடும். அதனால புயல் சென்னைக்கு வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வராது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முடிவான ஒரு பதில். தற்போது வரைக்கும் ஆந்திர மாநிலங்கள் தான் செல்கிறது. அந்த மேக கூட்டங்கள், அந்த புயல் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த உருவாகி இருக்கக்கூடிய மோந்தா புயல், அதனுடைய சைட் பேண்ட்வித்னு சொல்லுவாங்க, அதாவது ஓரத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தமிழகத்துல மோதுவதன் காரணமாக நமக்கு தொடர்ந்து அந்த மிதமான மழை பொழிவு பதிவாயிட்டு இருக்கு. மையப்பகுதி, புயலுடைய மையப்பகுதி வந்து காக்கிநாடாவிற்கு அருகே தான் கரையை கடக்கும். அப்போ மையப்பகுதி எங்க கரையை கடக்குதோ அங்கதான் அதி கனமழை, அதீத கனமழை இருக்கும். அதனால மையப்பகுதி தமிழ்நாட்டிற்கு வராததுனால நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த லேசான சாரல் மழை பொழிவு, மிதமான மழை பொழிவு மட்டும் நமக்கு பதிவாகி ஓய்வு கொடுக்கும். அதனால பயப்பட தேவையில்லை. சென்னை வந்து வெள்ளத்தில் மிதக்குமா அப்படின்லாம் நம்ம பயப்பட தேவையில்லை. இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கு. இன்னும் நவம்பர் மாதம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இன்னும் நிறைய வரப்போகுது. அதனால இது ஒன்று ஆந்திராவிற்கு போறதுனால நமக்கு வடகிழக்கு பருவமழையே முடிஞ்சு போச்சுங்கிற அர்த்தம் கிடையாது. நிறைய பேர் அவ்வளவுதானா ப்ரோ, புயல் வந்தது ஆந்திரா போயிடுச்சு, இதுக்கப்புறம் வெறும் குளிர் தானா, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறீங்க. முடியலைங்க. நவம்பர் 13ஆம் தேதி போல நமக்கு இன்னொரு அடுத்த நிகழ்வுகள், வலுவான நிகழ்வு உருவாக போகுது. அதை பத்தி இனி வரும் நாட்கள்ல நிச்சயமா நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.